தேஜு, நம்ம இன்னைக்கு வந்து ஸ்கூலில் லேர்ன் பண்ணது தான் இன்னைக்கு மேம் வந்து ஏதோ டெஸ்ட் வைக்கிறேன்னு சொன்ன மாதிரி இருந்ததுடி. இரு, மேம் வந்தோடனே பார்க்கலாம். ஆ சரிடா Hari Rithvik. Good evening ma'am. Good evening students. So நான் வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன், உங்களோட கிளாஸில் என்னென்னலாம் நீங்கள் லேர்ன் பண்ணீங்களோ இன்றைக்கி அது எல்லாமே டெஸ்ட்டு. சாரி, எல்லா சப்ஜெக்ட் கிடையாது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து மேத்ஸ் வந்து டெஸ்ட் வைக்கலான்னு இருக்கேன். நாளையிலேருந்து போக போக நிறைய டெஸ்ட் நம்மளோட டியூஷனில் போகும். அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே உங்களுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அப்படின்னா எக்ஸாம் வரும்ல, அதான் எப்போ வருதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி நல்லா டெஸ்ட் எல்லாம் போடும் நம்ம டியூஷனில். ஸ்டூடெண்ட்ஸ், பெல் ரேங்க் ஆயிடுச்சு. ஓகே, நாளைக்கு நான் கரெக்ட் பண்ணி சொல்கிறேன் நீங்கள் எல்லாரும் என்னென்ன மார்க் வாங்கியிருக்கீங்கன்ட்டு. ஆ நான் சொல்கிறேன், ஆனால் எல்லா பேப்பர் பக்கம் கரெக்டாக தான் இருக்குது. நான் வீட்டுக்கு போய் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். Thank you students. Thank you ma'am. ம் அப்பாடா, இந்த வீட்டுக்குள்ளே யாரும் இல்லை. இதான் சரியான சான்ஸ். நம் நம்ம போய் மேடமை பார்க்கலாம். தேஜுவோட அம்மா தேஜு விஜய் டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ண போயிருக்காங்க. அப்பாவும் ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. இதான் கரெக்டான சான்ஸ், எப்படியாவது போகணும். ம் வா பொம்மையே, என்ன வேணும் உனக்கு இப்போ? ஆ வணக்கம் ஓனர். இன்னைக்கு நான் இப்போ என்ன பண்ணணும் தேஜுவை? எப்பயும் போல நீ உன்- அவனோட கண்ட்ரோலுக்கு அவளை கூட்டிகிட்டு வரணும், புரியுதா? நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தேஜு கொஞ்சம் கொஞ்சமாக உன்னோட அடிக்ஷனுக்கு வராளா? ம் ஆமாம் மேடம் வரா. நீங்கள் கோவப்படாதீங்க, நீங்கள் சொல்கிறதே நான் செய்வேன். அதே மாதிரி அவ மேலே ரொம்ப இது அது என்ன சொல்கிறது, உன்னைய ரொம்ப பிடிச்சிட்டு உன் கூட எப்பயுமே சுற்றணும். அப்புறம் இந்த ஊர் இந்த வேர்ல்டே நமக்கு தான். ஆகட்டும் மேடம். நிமிஷம் இரு, நாலுலேருந்து சங்கியும் உன் கூட வருவா. ஓ, அவரு வருவாரா? அப்போ சரி, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இனிமேல் அந்த வீட்டை வாட்ச் பண்ண போகிறோம். வெரி குட், நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணு. ஓகே, நீங்கள் சொன்னதே நான் செய்கிறேன். ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும். சங்கி நாளைக்கு கன்ஃபார்மாக வருவாரா? ம் அதெல்லாம் அவன் வருவான். ஆ சரிங்க மேடம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேஜுவனோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரேன். அப்படியே அவளுக்கு ஏதாவது என்ன சொல்கிறது, என் மேலே அவளுக்கு ரொம்ப பாசம் ஆச்சுன்னா எப்படி இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவா. அதான் நீ கேட்க வர? ஆ மேடம், சைக்காட்டிஸ்ட் கிட்ட திடீர்னு போய் அதுக்கப்புறமா போலீஸ் கிட்ட போனால் நம்ம என்ன பண்ணுவோம்? நீ ஒன்றும் பயப்படாத. போலீஸே அவங்க கண் அதுன்னு நம்மளோட கண்ட்ரோலுக்கு வந்தானா நமக்கு தான் ரொம்ப நல்லது. போலீஸும் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்தாருன்னா அதுவும் சரியானது தான். சரி சீக்கிரம் நான் போகிறேன், தேஜ் வேறு வீட்டுக்கு வந்துடுவா. சரி, இன்னைக்கும் அவளை ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தையோட எப்படிதான் அடிக்ட் பண்ணு. போ போ. ம் சரிம்மா, நான் போயிட்டு வரேன். மேடம் பூஜை அது போடல? போடணும். ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ. இனிமே யார் வந்து தடுத்தாலும் இந்த உலகமே எனக்கு தான். ஹ ஹ ஹ ஹ.
ஐயா ஜாலி, டியூஷன் முடிஞ்சிச்சு. நான் எப்படி இருந்தாலும் பாஸ் ஆயிருவேனா கண்டிப்பா மேத்ஸ்ல. நானும் தான் தேஜு. சரி பார்க்கலாம் நம்ம எப்படி பாஸ் ஆயிருமா இல்லையான்ட்டு.
பொம்மை அங்க இருக்கு பாருங்க.
சிச்சோ, தேஜு வந்து நம்மளை கண்டுபிடிச்சிட்டாளா? எங்கேயாவது போய் ஒடிக்கணும். எங்கே வச்சானேட்டு. ஆ, கட்டில் கடியில் எப்படி போனால் அந்த பாக்ஸில் வச்சா.
தேஜு ஒண்ணுமே இல்லையே, நீ இது பாக்ஸோட தானே போட்ட, அதுல தானே இருக்கும் அந்த டால். ஏன்னா அது என் கண்ணுக்கு பட்ட மாதிரி இருந்தது, அதான் சொன்னேன். சரி நான் விளையாட போறேன். ஓகே தேஜு, நீ போய் ப்ளே பண்ணு. நான் அம்மா என்ன பண்றாங்க போய் பாத்துட்டு வரேன். சரி நான் போயிட்டு வாங்க. டாலை இன்னைக்கு எடுத்தாச்சு.
தேஜு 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 தேஜு, நான் சொல்கிறத கேளு தேஜு.
என்ன டால் சொல்ற? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், ஏன்னா உன் கண்ணு ரொம்ப அழகா இருக்கு.
இவளை எப்படியோ நம்மளோட கண்ட்ரோல் கொண்டாச்சு. தேஜு, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு காஃபி ஷாப் மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குல்ல, நீ யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் நீ அங்கே போகணும் தனியாக. இப்போ அங்கே போய் நிற்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது. ஒரு நிமிஷம் இரு, அவங்களாவே உன்னை கண்டுபிடிக்கணும் நீ எங்கே இருக்கன்ட்டு.
அதானே சொன்னேன், நின்னுட்டா போச்சுப்பா. நான் போய் நின்னுட்டு வரேன், பாய்.
அப்படியே ஆகட்டும். <laughs>
தேஜு அம்மா சமைச்சு விட்டுட்டாங்க. ஆ தேஜு எங்க போன? தேஜுவை காணுமா? ஐயோ ஐயோ தேஜு காணும், வாடா விஜய் போலாம்.
தேடுங்க தேடுங்க, உங்கள் பொண்ணு நல்லா தேடுங்க. <laughs>
டால் சொன்ன மாதிரி இந்த பிளேஸ்க்கு வந்தாச்சு.
ஏம்மா பாப்பா, உனக்கு காஃபி பிஸ்கெட் ஏதாவது வேணுமா?
நான் எப்படி இப்போ கேஃபேக்கு வந்தேன்? அச்சச்சோ, நான் எப்படி காஃபி ஷாப்புக்கு தனியாக வந்தேன்? எப்படி வந்தேன்? ஐயோ இப்போ நான் எப்படி வீட்டுக்கு போவேன்?
அம்மா அம்மா தேஜுவே காணுமா, அம்மா தங்கச்சி ஆளை காணுமா. ஐயோ அச்சோ, உண்மையாவோ தங்கச்சி காணுடா, வாடா போய் நம்மளோட காஃபி ஷாப்லையாவது போய் பார்க்கலாம், அங்கேயாவது இருக்காளான்ட்டு. சரிம்மா.
ஐயோ இப்போ நான் எப்படி போகிறது?
வாங்க மேடம். வாப்பா தம்பி, என்ன சாப்பிட்றீங்க நம்மளோட கேஃபேல?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், இவ தான் என் பொண்ணு, இவன் என் பையன். அதான் நான் வந்து என் பொண்ணை தேடி தான் வந்தேன்.
இவங்க கூட உன் அம்மாவாமா?
ஆமாம் அங்கிள், இவங்க தான். சரி வாங்கம்மா வீட்டுக்கு போகலாம்.
ஆ சரி சரி, பார்த்து கூட்டிகிட்டு போங்க இவளை.
பட தேஜு, நீ எப்படியோ கண கிடச்சிட்டு எங்களுக்கு. இந்த தயவு செஞ்சு இனிமேல் யாருக்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் போகாதம்மா. தெரியுமா, இனிமேல் நான் போக மாட்டேன். எதுக்கு நான் போனேன் தெரியலையே.
ஓஹோ, தேஜு கடைச்சிட்டாளா? ம், போக போக இன்னும் பயங்கரமான இதுக்கெல்லாம் அவளை கூட்டிகிட்டு போவா.